இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஏசாயா அதிகாரம் நாற்பத்தி ஒன்று வசனம் பத்து. நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். அநேக காரியங்கள் நம்மை பயப்படுத்துகிறது. பிரியமானவர்களே, எதை குறித்தும் நம்ம பயப்படக்கூடாதா? பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் அப்படின்னு சர்வ வல்லமையுள்ள தேவன் சொல்லுகிறார். நீங்கள் ஏதோ ஒரு காரியத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கிறீங்க. ஒருவேளை உங்க ஸ்டடீஸா இருக்கலாம், உங்க பிரச்சனைகள், இல்லாட்டி கடன் பாரங்களை நினைத்து பலவிதமான காரியங்களை குறித்து நீங்கள் பயந்து கொண்டிருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன் என்று. பிரியமானவர்களே, இந்த ஊழியத்துக்கு கடந்து வந்த அந்த ஆரம்ப நாட்களில் ஊழியத்தின் சூழ்நிலைகள், நெருக்கங்கள், பிரச்சனைகளை பார்த்து அநேக நேரங்கள்ல நான் பயந்தது உண்டு. என்ன செய்ய போகிறோம், எப்படி இந்த ஊழியத்தை செய்ய போகிறோம் என்று பயந்து போயிருந்த நாட்கள் உண்டு. அப்படிப்பட்ட அந்த நேரங்கள் எல்லாம் ஆண்டவர் தேற்றுகிற, ஆற்றுகிற, பேசுகிற ஒரு வார்த்தை தான் இந்த வார்த்தை. பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன் என்று, கூட இருப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் இம்மட்டும் கூட இருந்து ஆச்சரியமாக இந்த ஊழியத்தின் பாதையில நடத்தி கொண்டு வருகிறார். பயங்கரமான புயல், பயங்கரமான சூறாவளி, கப்பல் பிரயாணத்தில் படகுல கடந்து வந்து கொண்டிருக்கும் போது சீஷர்கள் பயங்கரமான அந்த புயலையும் காற்றையும் கடலையும் கண்டு பயந்தார்களாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் கூட தான் இருக்கிறாங்க. ஆனாலும் காற்றை கண்டு ஒரு விதமான மரண பயம் வந்துருச்சு. நம்முடைய லைஃப் அவ்வளவுதான், நம்ம செத்து போக போகிறோம், இந்த கடலுக்குள்ளே நம்முடைய லைஃப் முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு பயந்து அலறுகிறாங்க. ஆண்டவரை தட்டி எழுப்புகிறாங்க. நாங்க மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா அப்படின்னு சொல்லி பயத்தினால பேச ஆரம்பித்தார்கள். ஆண்டவர் எழுந்தார், காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே ஒரு அமைதல் உண்டாயிற்றா. பிரியமானவர்களே, ஏன் பயப்பட்டீங்க, ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்று தம்முடைய சீஷர்களை பார்த்து கர்த்தர் கேட்டார். உங்க வாழ்க்கையிலும் இப்பொழுது நடக்கிற சூழ்நிலைகள், பிரச்சனைகள், பயங்கர விதமான காற்று அடிக்கிற புயலை கண்டு நீங்க பயப்படுகிறீங்க, விசுவாசம் இல்லாம இருக்கிறீங்க. கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். பயப்படாதே, நான் உன் கூட இருக்கிறேன், அழகாய் உன்னை கரை சேர்ப்பேன், அழகாய் உன்னை நடத்துவேன், ஆச்சரியமாய் உன்னை நடத்துவேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. நீங்க பயப்படாதீங்க, கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி சுவாமி. பயப்படாதே, நான் உன்னோட இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறீரே. தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எந்த காரியத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கிறார்களோ அந்த பயங்கள் மாறட்டும் சுவாமி. அற்புதத்தை செய்யுங்க ஏசப்பா, அதிசயத்தை செய்யுங்க தகப்பனே. இப்பொழுதே கர்த்தர் செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். நீங்க நடத்துங்க, நீங்க நடத்துங்கப்பா. பெரிய காரியங்களை செய்வீராக. செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்கள், கையின் பிரயாசங்கள் எல்லாவற்றையும் ஆசீர்வதிங்க. நல்ல சுகபலன் ஆரோக்கியத்தை தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, ஏசப்பா உங்களோடு பேசியிருக்கிறார். பயப்படாதே, நான் கூட இருக்கிறேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிற எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.